கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலும் நமது சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம் இவ்வண்ணமாக கூறுகிறது. அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளையும் உடைக்கவும் ஜெயங்கொண்டிருக்கிறார் என்றான். ஆமேன். அதன் ரெண்டாவது பாகத்திலே நீ அழ வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த தரிசனத்தை பார்த்தபோது, அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்து, குமாரனாகிய கிறிஸ்து தம்முடைய தூதனை அனுப்பி பத்முதீவிலே நாடு கடத்தப்பட்ட யோவானுக்கு அவர் வெளிப்படுத்தினதான ஒரு புத்தகம்தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷம். ஆமேன். இந்த வசனத்திலிருந்து இந்த ஒரு வேர்டை, ஒரு சென்டென்ஸை மட்டும் நான் எடுக்க விரும்புகிறேன் இந்த காலை வேளையிலே. நீ அழ வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. அதாவது உள்ளும் புறம்பும் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற பிதாவாகிய தேவனுடைய கரத்திலே இருக்கிறது. அந்த புத்தகத்தை திறக்கவோ அதன் முத்திரைகளை உடைக்கவோ யாருமே இல்லை என்று பார்க்கும்போது யோவான் அழுகிறார். யோவான் அழுதபோது மூப்பர்களில் ஒருவன் யோவானை பார்த்து சொல்லுகிறார், நீ அழாதே, நீ அழ வேண்டாம், இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளை உடைக்கவும் அவர் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றார். ஆமேன், ஹல்லேலூயா. அப்போது இங்கே ஜெயம் கொண்ட ஜெய ஜெயம் பெற்ற ஒரு ஜெய வீரர் நமக்காக இருக்கிறார். ஆகவே நாம் அழ வேண்டிய தேவையில்லை. ஆமேன். இந்த இடத்திலே சொல்லப்பட்டதான அந்த புத்தகம், அதன் முத்திரைகள் எல்லாம் இனி உலகத்தில் சம்பவிக்க வேண்டிய காரியங்களாக இருக்கிறது. ஏழு முத்திரைகள். அந்த விஷயத்திற்கு நேராக நான் போக விரும்பவில்லை. இந்த ஒரே ஒரு சென்டென்ஸை நான் எடுக்க விரும்புகிறேன். நீ அழ வேண்டாம், உனக்காக யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் ஜெயம் கொண்டிருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தை கொண்டு ஆவியானவர் உங்களோடு பேசுவாராக. கடந்த நாட்களில் என்னை அதிகமாக சிந்திக்க வைத்ததான இந்த வார்த்தை, நீ அழ வேண்டாம். ஆமேன். உனக்காக ஒருவர் இருக்கிறார், அவர் வெற்றி சிறந்தவர், அவர் ஜெய கிறிஸ்து. ஆமேன், ஹல்லேலூயா. அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் யூதா கோத்திரத்து சிங்கம், அவர் தாவீதின் வேருமானவர். இந்த அறிவு நமக்கு எப்போதும் வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. இந்த வெளிப்பாடு ஒரு தேவ பிள்ளைக்கு எப்போதும் வேண்டும். அழுகிற நேரங்களிலே அழாத மனிதர்கள் உலகத்தில் இல்லை. பல நேரங்களிலே, பல விதங்களிலே, பல கோணங்களிலே, பல சூழ்நிலைகளிலே அழுது கொண்டிருக்கிறீங்களா?
ஹல்லேலூயா. உங்களுடைய அழுகை எதற்காக இருக்கிறது? ஆசீர்வாதங்களுக்காகவா, நன்மைகளுக்காகவா, விடுதலைகளுக்காகவா? உலக மனுஷனால் பெற்று தர முடியாத சில ஆசீர்வாதங்கள், நன்மைகளை பெற்று தருவதற்கு யூதா கோத்திரத்து சிங்கம் வெற்றி சிறந்திருக்கிறார். அவர் ஜெயம் சிறந்தவராக இருக்கிறார். ஆமீன். ஹல்லேலூயா. சில குடும்பங்களில் சில ஆசீர்வாதங்கள், சில நன்மைகளை காணாதபடிக்கு சத்ரு அடைத்து வைத்திருக்கிறான், தடை பண்ணி வைத்திருக்கிறான், முத்திரை போட்டு வைத்திருக்கிறான் என்று தான் சொல்ல முடியும். ஹல்லேலூயா. எதுவுமே பார்க்க முடியாது, எந்த நன்மையும் காண முடியாது, சில சுதந்திர வீதங்களை பெற்றுக்கொள்ள முடியலை, போராட்டம், பிரச்சனை, கேஸு, கோர்ட்டு என்று அலைந்து கொண்டிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. சத்ரு முத்திரை போட்டு வைத்திருக்கிறானா? ஹல்லேலூயா. இனி இந்த ஆசீர்வாதத்தை நீ பார்க்க மாட்டாய், நீ காண மாட்டாய் என்று சத்ரு உங்களுக்கு விரோதமாக அவன் நிற்கும் போது உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார். ஆமேன். நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறீங்களா? ஐயோ, எனக்கு வர வேண்டியது, எனக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைக்கவில்லையே அப்படி என்று சோர்ந்து போய் அழுகை மாத்திரம்தான் மிச்சமாக இருக்கிறதா? அன்பான தெய்வ பிள்ளைகளை, அழ வேண்டாம். ஆமேன். ஹல்லேலூயா. யூதா கோத்திரத்து சிங்கம் உங்களுக்காக வெற்றி சிறந்திருக்கிறார். எப்பேற்பட்ட தடைகளை நீக்க என் தேவாதி தேவனால் முடியும். ஆமேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. முடியாத உலகத்தால் முடியாத சில காரியங்கள், உலகத்தால், உலக அரசாங்கத்தால் அசாத்தியமான சில காரியங்களை என் தேவன் சாத்தியமாக்கி தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. சத்ரு பல பல பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே படிப்பில் முன்னேற முடியாதபடிக்கு சத்ரு தடை பண்ணி முத்திரை போட்டு வைத்திருக்கிறார். வேலை கிடைக்காதபடிக்கு எந்த பக்கம் போனாலும் அடைப்பு, எங்கே போனாலும் வேலை கிடைக்காது, சத்துரு முத்திரை போட்டு வைத்திருக்கிறானா? திருமண காரியங்கள் எங்கே போனாலும் தடை, சத்துரு முத்திரை போட்டு வைத்திருக்கிறானா? குழந்தை பாக்கியம் இல்லையா, எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் முடியாது என்று சொல்லி தடை பண்ணி சத்துரு முத்திரை போட்டு வைத்திருக்கிறானா? அழ வேண்டாம் தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உங்களுக்காக யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் ஒருத்தர் இருக்கிறார் என்பது எப்பேற்பட்ட முத்திரைகளையும் அவர் உடைத்தெறிய வல்லமை உள்ள தேவன், எப்பேற்பட்ட தடைகளையும் அவர் உடைத்து வெளியே வருகிற தேவன். ஏன் தெரியுமா? ரோம அரசாங்கத்தால் முத்திரை போட்டு வைத்திருந்ததான அவருடைய சரீரம் மூன்று நாளைக்கு பிறகு எல்லாவற்றையும் உடைத்து எறிந்துவிட்டு உயிர்த்தெழுந்த ஜீவனுள்ள தேவாதி தேவன்தான் நம்முடைய யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர். ஆமேன். விசுவாசிக்க முடிகிறதா? அப்பேற்பட்ட தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அப்படியே விசுவாசியுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே விசுவாசியுங்கள், என் தேவனால் எல்லாம் கூடும். ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு பார்க்க முடியல. சில இடங்களில் வெளிநாட்டிலிருந்து பார்சல் வரும் பாருங்க. பார்சல் வரும்போது அதை பெற்றுக்கொண்டு அந்த பிள்ளைகள் அதை எப்படா பிரிக்கலாம், எப்போ அதுக்குள்ளே என்ன இருக்கிறது, பல சீல் அதுலேயும் இருக்கும், பேப்பர்னால் இல்லைன்னா ஏதாவது பிளாஸ்டிக்னால கோட் பண்ணி அவங்க சுற்றி சீல் பண்ணி பண்ணி வைத்திருப்பாங்க. அதை பிரித்து எடுத்து அதற்கு உள்ள என்ன இருக்கிறது என்பதை அனுபவிக்கும் போதுதான் அந்த குடும்பத்திற்கு சந்தோஷம். நாம் அதை பிரித்து எடுக்கிறது வரையிலும் அதை நாம் காண முடியாது, அனுபவிக்க முடியாது. ஆமென். அது மாதிரி தான் வாழ்க்கையிலே சில ஆசீர்வாதங்களை சத்துரு முத்திரை போட்டு, அதாவது மூட்டை கட்டி வைத்திருக்கிறானா, இல்லை இனி முடியாது, இனி இவ்வளவுதான் என்று ஒருவேளை நீங்கள் கூட சோர்ந்து போய் இந்த காரியத்தில் இனி எங்கே தான் விடுதலை கிடைக்க போகுது, இந்த கேஸில் இனி எங்கே எனக்கு ஜெயம் கிடைக்க போகிறது, அல்லேலூயா, என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் இனி என்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நான் காண்பேன் என்று சோர்ந்து போய் அழுது கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் அழ வேண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஆவியானவர் சொல்கிறதான வார்த்தை, நீ அழ வேண்டாம். ஆமென். உனக்கான தடைகளை மாற்றி தர என் இயேசு வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. யார் யார் எந்த இடத்துல எல்லாம் அழுதாங்களோ அந்த இடத்துல எல்லாம் கர்த்தர் அற்புதங்களை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகார் அழுதா வனாந்தரம்தான், தண்ணீர் இல்லை தான், பிள்ளை சாக போகிறது தான். ஆனால் அந்த இடத்துல யார் எந்த மனுஷனாலும் தண்ணி கொடுக்க முடியாது. ஆனால் ஒருவர் இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. தண்ணி மாத்திரம் ஒரு நீரூற்றையே உருவாக்கி கொடுக்க வல்லமை உள்ள தேவன் நம்முடைய தேவன். ஆமென். சில அடைத்து வைத்திருக்கிறதான ஆசீர்வாதங்கள் கண்களுக்கு புலப்படாதபடி, இதற்குள்ள என்ன இருக்கிறது என்று கூட தெரியாதபடிக்கு தேவ பிள்ளைகள் சஞ்சலத்தோடு, சங்கடத்தோடு, வேதனையோடு, போராட்டத்தோடு, கடினமான சூழ்நிலைகளில் காத்திருக்கிறீங்களா? அந்த காரியத்திலே கர்த்தர் இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற மறைபொருட்களையும் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு யோவான் அழுதார். ஹல்லேலூயா. மூப்பர்களில் ஒருவன் பார்த்து சொல்கிறார், நீ அழ வேண்டாம். இந்த காலை வேளையிலே ஆவியானவர் உங்களில் யாரையோ பார்த்து சொல்கிறார், நீ அழ வேண்டாம், உனக்காக ஒருவர் இருக்கிறார், உனக்காக பரிந்து பேச ஒருவர் இருக்கிறார், உனக்காக வாதாட ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. உனக்காக வழக்காட ஒருவர் இருக்கிறார், உனக்காக யுத்தம் செய்ய ஒருவர் இருக்கிறார். ஆமென். உனக்கான அடைத்து வைத்திருக்கிற வாசலை திறந்து தர ஒருவர் இருக்கிறார். உனக்கு முன்னாக அவர் போய் கோணலானவைகளை செவ்வை பண்ணுகிறவர் ஒருவர் இருக்கிறார். உனக்காக அடைக்கப்பட்ட கல்லை மாற்ற ஒருவர் இருக்கிறார். உனக்காக வனாந்தரத்திலே நீரூற்றை காண்பித்து தரவும் ஒருவர் இருக்கிறார். ஆகவே நீ அழ வேண்டாம். ஆமென். ஹல்லேலூயா. இதோ யூதா கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் ஹல்லேலூயா ஜெயம் கொண்டிருக்கிறார். ஆமென். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை விசுவாசியுங்கள். விசுவாசத்தோடு தெய்வ சமூகத்தில் ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ காரியங்கள் எங்கள் வாழ்க்கையிலே, எத்தனையோ ஆசீர்வாதங்கள், நன்மைகள் நாங்கள் பார்க்க முடியாதபடிக்கு சத்துரை சத்துரு முத்திரை போட்டு வைத்திருக்கிற அனுபவங்கள் இருக்கிறது தகப்பனே. அப்பா, அதை நிமித்தமாக நாங்கள் அழுது கொண்டு இருக்கிறோம் என்று எத்தனை குடும்பங்கள் ஆண்டவரே, எத்தனை தெய்வ பிள்ளைகள் இதை கேட்கிறவங்க அழு அழுகையின் பள்ளத்தாக்கில் இருக்கிறாங்க ஆண்டவரே. அந்த குடும்பங்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்வீராக ஆண்டவரே. அழுகிற பிள்ளைகளை பார்த்து நீ சொல்லுகிற வார்த்தை இந்த காலை வேளையில, நீ அழ வேண்டாம், இதோ நான் இருக்கிறேன், யூதா கோத்திரத்தை சிங்கமும் தாவீதின் வேருமான நான் இருக்கிறேன் என்று சொன்ன தெய்வம் ஒவ்வொரு இருதயத்திலும் நீர் பேசுவீராக. கர்த்தர் ஒவ்வொரு குடும்பங்களிலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே சத்துரு முத்திரை போட்டு வைத்திருக்கிற அனுபவங்களிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்து ஆசீர்வாதங்களை வெளியே கொண்டு வருவீராக, நன்மைகளை வெளியே கொண்டு வருவீராக. ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசுவின் நாமத்தினால் திறப்பதாக தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு குடும்பங்களும் கிரியை செய்யட்டும். உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு குடும்பங்களிலும் அற்புதத்தை காண செய்வதாக. கர்த்தர் மகிமைப்படுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.